கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் நான் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒரு அவ்விசுவாசம் என்ற தலைப்பில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். விசுவாசம் அவ்விசுவாசம் அப்படி என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்பது கர்த்தர் சொன்ன வார்த்தை. அவ்விசுவாசமாக இருந்தால் நம்மளுக்கு என்ன நடக்கும் என்பதை பார்க்கிறோம். இதற்கு தொடர்ந்து தியானிக்க போகிற ஒரு வேத பகுதி என்னன்னு சொன்னால், எபிரேயர் எழுதின புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவ்விசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். அவிசுவாசமா இராதபடிக்கு என்ன பண்ணணுமா? எச்சரிக்கையா இருக்கணும். இதுல ஒரு எடுத்துக்காட்டாக மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்திலே இயேசு அந்த நாட்களிலே அவள் அவர் உலாவிக் கொண்டு வரும்பொழுது சுற்றி திரிந்து ஜனங்களை சந்திக்கும் பொழுது இந்த இடத்திலே ஒரு பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகிறார். அவருக்கு பசி உண்டாயிற்று. அந்த பசி நேரத்திலே ஒரு அத்தி மரத்தை தூரத்திலிருந்து காண்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே அந்த அத்தி மரத்தை என்ன செய்யறாரா? தூரத்திலிருந்து பார்க்கிறாராம். தூரத்திலிருந்து பார்த்த அந்த அத்தி மரத்துல அதுல ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க கிட்ட போறார். கிட்ட போனா அது என்ன இல்லையா? அத்திப்பழமும் இல்லை, அத்திப்பழம் காலமும் இல்லை. அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகள் இல்லாமல் வேறு ஒன்றையும் காணவில்லையா. அதுல வேத வசனங்கள் தெளிவா சொல்றது என்ன பண்ண, அத்திப்பழம் காலமும் இராதபடினால், காலமே இல்லை, அந்த அத்திப்பழ காலமே கிடையாது. ஒரு சீசன் இருக்கு இல்லையா, ஒரு சீத்தாப்பழ காலம், ஒரு ஆப்பிள் பண்ணால் ஆப்பிள் பழ காலம் இருக்கு. அந்த மாதிரி அந்த அத்திப்பழம் வந்து காலமாக இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகள் இல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்போ வேறொன்றையும் பார்க்காத அந்த அத்தி மரத்தை அவருக்கு பசி உண்டாயிட்டுன்னு தான் நான் முதல்ல சொன்னேன். இந்த மார்க் பதினோராம் அதிகாரம் பதினாலாம் வசனம் அவர் என்ன பண்றாருன்னா, இயேசு அதை பார்த்து, எதை பார்த்து? அந்த அத்தி மரத்தை பார்த்து. கூட சீஷருங்களாம் இருக்கிறாங்க, சீஷருங்களாம் இருக்கலாம், ஆனாலும் எதை பார்க்கிறாருன்னா அந்த அத்தி மரத்தை பார்த்து ஒரு விஷயத்தை சொல்றார். இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். அவர் சொல்றாரு, யார்கிட்ட சொல்றாரு? சீஷர்களுக்கு சொல்ல, அத்தி மரத்தை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? இது முதல், இது வரைக்கும் நீ கனியை கொடுக்காது இருக்கிற, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவர்கள் சீஷர்கள் கேட்கிறாங்க. என்னப்பா இதை மரத்தை பார்த்து பேசுறாரு இவரு, ஒரு அத்தி மரத்தை பார்த்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. அந்த சீஷர்கள் சீஷர்கள் கண்டுக்காமே போறாங்க. உடனே என்ன பண்றாரு, அந்த இடத்துல பேசிட்டு அந்த வழியா போய் என்ன பண்றாரு, மறுநாள் காலை, மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபதாவது வசனம், இன்றைக்கு காலையில போகும்போது அந்த பெத்தானியா வழியா போகும்போது அத்தி மரத்தை பார்த்து இதை பேசிட்டு போறாரு. மறுநாள் காலை அவர் அந்த வழியை தான் திரும்ப வர்றார். வரும்பொழுது சீஷர்கள் வந்து அந்த அத்தி மரத்தை பாக்குறாங்க. அந்த அத்தி மரத்தை பாக்குறாங்க. ஆனா அதுல பேதுரு மட்டும் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ சபித்த அத்தி மரம் பட்டு போயிற்று அப்படின்னு பேதுரு சொல்றார். அப்படின்னா கர்த்தர் அந்த வார்த்தையை சபிக்கிறதுக்காக அங்க சொல்லப்படலை. ஒரு மரம் கூட தன்னுடைய வார்த்தையை கேட்கப்படுது. ஒரு மரம் அது தன்னுகிட்ட இருந்து கனி கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்லும் பொழுது நம்ம இந்த இடத்துல இருக்கவே கூடாது. ஒரு இரவு தான் அவரு, ஒரு இரவு இன்னைக்கு காலையில கிளம்புறாரு, அதை சொல்லிட்டு போறாரு. மறுநாள் காலையில பெத்தானிக்கு திரும்ப வரும்பொழுது அந்த மரம் பட்டு போயிற்று. அப்படிப்பட்ட ஒரு மரமே அவருடைய பேச்சை கேட்டு தன்னால கனி கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணல, அந்த மரமே இல்லாம பட்டு போயிடுச்சுன்னு சொன்னா, மனிதர்களாகிய நாமும் விசுவாசத்தோடு ஜபத்தை நம்ம என்ன பண்றதில்ல, கேட்கறதே கிடையாது. இதுதான் அதோடைய மீனிங். அப்போ அவர் சொல்றாரு, பேதுரு சொன்னார் இல்லையா, என்னன்னு சொல்றாரு, நீ சபித்த அத்தி மரம் என்ன பண்றது, பற்று போயிற்று அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இயேசு சொல்றாரு, விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள், விசுவாசமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மலைகளை பார்த்து நீ பெயர்ந்து தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த மலையை பார்த்து இது பெயர்ந்து அந்த பக்கம் போன்னு சொல்லிட்டு சொன்னா கூட தன் இருதயத்துல சந்தேகப்படாமல் என்ன பண்ணணுமா, விசுவாசத்தோடு கேட்கணுமா. அப்படி சொன்னா அப்படியே நடக்கும்னு சொல்றாரு. அதே போல மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல, அதனால தான் அந்த வசனத்தை சொல்றாரு, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள். ஜெபத்துல நம்ம எப் எவைகளை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கணும். நம்பிக்கை, விசுவாசம் மீன்ஸ் ஒரு நம்பிக்கை. ஏசப்பா கண்டிப்பா கொடுப்பாரு. இயேசுகிட்ட கேட்டால் ஒருபோதும் நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம், அதை பெறாம இருக்க மாட்டோன்ற ஒரு நம்பிக்கை வைக்கணும். அதனால தான் அவர் அவரே இந்த வார்த்தைக்கு பதில் கொடுக்கிறார். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன், உண்டாகும். அப்போ எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த ஒரு விஷயத்தை எபிரேயர்ல எழுதப்பட்டிருக்கிறது. அந்த எபிரேயர்ல எழுதப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த எபிரேயர் ஜனங்கள்னா இஸ்ரவேல்ல என்ன பண்ணாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எபிரேயர் எழுதிய புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல கீழ்ப்படியாதவர்களா இருந்தாங்க அந்த இஸ்ரவேல் ஜனங்கள். அதனால தான் எபிரேயர் மூணு பத்துல, அதனால் அவ்விசுவாசத்தினாலே அவர்கள் எதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். அவங்க விசுவாசமே கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன இல்லை, விசுவாசமே இல்லை. ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஜபத்தில் என்ன செய்யணும், விசுவாசத்தோடு கேட்கணும், உறுதியாக கேட்கணும், கர்த்தர் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கணும். அதுதான் அவர் என்ன சொல்றேன்னா, அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்கும் இராதபடிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்றார். இந்த மனதில் வைத்து நாம் உறுதியோடு நம்பிக்கையோடு ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தரிடத்தில் கேட்போம். ஆம் பிரியமானவர்களே, இந்த செய்திக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆமேன்.